Voice of Divine Mercy.
இறை இயேசுவில் பிரியமான என் அன்பு சகோதரமே, Voice of Divine Mercy என்ற யூடியூப் சேனலின் மூலமாக மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஆண்டின் பொது காலத்தின் முப்பதாம் ஞாயிற்றுக்கிழமையில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இன்றைய மூன்று வாசகங்களும் இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையே உள்ள உறவு பாலம் என்னவென்றால் இறை வேண்டல் என்பதை தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கின்றது. இன்றைய முதல் வாசகத்திலே கடவுள் தீர்ப்பிடுகின்றார், யாருக்கும் பாரபட்சம் பார்த்து அல்ல, மாறாக அவரவர் செயல்களுக்கு ஏற்றாற்போல் ஆண்டவர் தீர்ப்பு அளிக்கின்றார் என்பதை இன்றைய முதல் வாசகத்திலே அழகாக நமக்கு எடுத்துரைக்கின்றது. எவ்வாறு இந்த தீர்ப்பை பெறுகின்றோம்? நம்முடைய இறை வேண்டல் உறவு பாலம் எவ்வாறு கடவுளோடு ஐக்கியமாக இருக்கின்றது என்பதை இன்றைய இரண்டாவது வாசகத்திலே பவுலடிகளார் சொல்கின்றார். நான் ஒரு நல்ல ஒரு ஓட்டத்தை ஓட்டினேன் ஓடினேன், என் விசுவாசத்தை காத்து கொண்டேன். ஏனென்றால் கடவுள் எனக்கு கொடுத்த அரிய வாய்ப்பு அது தீர்ப்பாக மாறவில்லை, மாறாக மற்றவர்களுக்கு ஒரு வளர்ச்சியாக மாறியது என்பதை பார்க்கின்றோம். இன்றைய நற்செய்தியிலே வரி தண்டுபவரும் பரிசேயரும் கடவுளுக்கு முன்பாக ஏற்படும் உரையாடலை பார்க்கின்றோம். அங்கே பரிசேயர் சொல்கின்றார், ஆண்டவரே, நான் யாருக்கும் தீங்களிக்கவில்லை, வாரத்தில் இரு நாள் நான் நோன்பு இருக்கின்றேன், நான் மற்றவர்களைப் போல அல்ல, அங்கே வெளியே நிற்கின்றாரே அந்த வரி தண்டுபவரை போல அல்ல என்று தன்னையே அங்கே தீர்ப்பிட்டுக் கொண்டிருக்கின்றான். எவ்வாறு? தான் நல்லவன் என்று. கடவுளுக்கு முன்பாக கடவுள் கூற வேண்டும், நீ என் பிள்ளாய், நீ நல்லது செய்கின்றாய் என்று. தம்மையே ஒரு மகத்தான ஒரு எண்ணத்தோடு நாம் செய்யும் பொழுது அது ஒரு தற்பெருமையை கொண்டு செல்கின்றது. ஆனால் வரி தண்டுபவரோ ஆண்டவரை பார்க்க இயலாமல் தலை குனிந்து, கடவுளே, உமக்கும் இந்த சமூகத்திற்கும் எதிராக நான் செய்த பாவத்திற்காக மனம் வருந்துகின்றேன், என்னை மன்னியும் என்று சொல்லும் பொழுது கடவுள் அழகான ஒரு தீர்ப்பை கொடுக்கின்றார். நீ என்னோடு எப்பொழுதும் இருப்பாய் என்று.
ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, நாம் இறைவனுக்கு உள்ள உறவு பாலத்தை எப்பொழுதெல்லாம் மிகைமைப்படுத்தி அதற்குரிய உறவு பாலத்தை செயல்படுத்துகின்றோமோ அங்கே இறை வேண்டலின் மூலமாக கடவுள் நம் ஒவ்வொருவரையும் அழகான ஒரு தீர்ப்போடு, என்ன தீர்ப்பு? என் மகன், என் மகள் ஒருபோதும் வழி தவற மாட்டார், ஒருபோதும் என்னை விட்டு செல்ல மாட்டார் என்று கடவுள் நமக்கு ஒரு ஐக்கியத்தையும் ஒரு பலத்தையும் கொடுப்பார். ஆம், இறை இயேசுவில் பிரியமான என் அன்பு சகோதரமே, இன்றைய நாள் ஒரு பொன்னான நாளாக மாறியிருக்கிறது என்றால் கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு கிருபை, ஒரு அருள் என்று சொல்லலாம். ஆக இன்றைய நாளிலே கடவுள் நமக்கு கொடுத்த இந்த ஏற்புடையவராக, பரிசேயராக வாழாமல், வரி தண்டுபவராக, தன்னையே மிகைமைப்படுத்தாமல், தான் எல்லாம் தெரியும் என்ற செயலை சொல்லாமல் கடவுளுக்கு ஏற்ற பிள்ளைகளாக நாம் வாழும் பொழுதெல்லாம் கடவுள் நம்மோடு இருக்கின்றார், நம்மோடு பயணிக்கின்றார். நம்பிக்கையோடு இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.